அண்ணா, சீதாவுக்கு தாலி பிரிச்சு கோக்குறேன். வர வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில 10 மணிக்கு சீதாவோட மாமியார் வீட்டுல வைக்கலான்னு முடிவு பண்ணிருக்கோண்ணே.
தப்பா நினைச்சுக்காதீங்க, அன்னைக்கு நான் ஸ்கூலுக்கு போயே ஆகணும். சார் ரவி முத்தெல்லாம் இருக்கிறாங்கல்ல, அவங்க எல்லாம் முன்னால இருந்து பாத்துக்குவாங்க.
வீட்டுக்கு பெரியவன் ஒருத்தி நான் இருக்கேன்ல, ஏன் நான் போய் நின்னு நடத்தக்கூடாதா? அதெல்லாம் நான் கண்டிப்பா வருவேன்.
நீங்க வந்தா அதை விட வேற என்ன சந்தோஷம் இருக்க போகுது?
வாங்க சம்மந்தி, வாங்க வாங்க.
வாங்க அத்தை.
எப்படி இருக்கீங்க? நீங்க வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
சீதா நல்லா இருக்கியாம்மா?
நல்லா இருக்க.
அழகா இருக்க. ஏய் பார்வதி, அந்த மீனாவோட கூட்டாளிங்க எல்லாம் இங்கதான் இருக்காளுங்க. நான் அவளுங்க கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசுறேன், நீ வீடியோ எடுத்துரு. வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? அமுதா தானே உன் பேரு?
ஆமாமா.
அன்னைக்கு மீனா கிட்ட சொல்லிட்டு இருந்தல்ல பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்டணும்னு.
ஆமாமா.
ஏதாவது தேவைப்பட்டா என்கிட்ட கேளுங்க, நான் ஹெல்ப் பண்றேன். அப்புறம் உங்க பூ வியாபாரம் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? நல்லா போகுதா? தேவி, உனக்கு இப்பதானே கல்யாணம் ஆச்சு, ஏதாவது குழந்தை உண்டாயிருக்கா?
இல்லம்மா.
நாம எல்லாரும் சேர்ந்து ஒரு போட்டோ எடுத்துக்கலாமா? வாங்க, வா வா, இப்படி வா.
சம்மந்தியம்மா வாங்க, ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சாச்சு.
சீதா, ஐயோ நீ ரொம்ப அழகா இருக்கேம்மா. ஆரம்பிக்கலாமா? மீனா, நெஞ்சு வரைக்கும் கரெக்டா புடிமா.
சரிங்க அத்தை.
முடிச்சு போடலாமா? மீனா, கத்திரிக்கோல் எடுமா, நீயே கட் பண்ணுமா. நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இருங்கப்பா, நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருங்க. பார்வதி, போட்டோ எடு.
உங்க கையால எப்ப சாப்பிட்டேன் இல்ல சாப்பிட்டுருக்கேனானே தெரியல. சின்ன வயசுலயே பாட்டி வீட்டுக்கு அனுப்பிட்டீங்க. ரொம்ப நாள் ஆசைமா உங்க கையால சாப்பிடணும்னு. வீட்டுல நடக்க போறதில்ல, எங்கேயாவது நடக்கட்டுமே வைங்கம்மா.